ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் செவ்வாய் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் செவ்வாய் பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை இரவு விடியற்காலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை பௌர்ணமி திதி உள்ளது. சித்திரை நட்சத்திரம் இரவு பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரமாகும். வஜ்ரம் நாமயோகம் இரவு விடியற்காலை நாலு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. பத்தரை கரணம். நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள நாள். விவாகச் சக்கரம் தென்மேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி தெற்கில். முற்பகல் கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். பிற்பகல் மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்று எந்த ராசிக்கும் திதி சூனியம் இல்லை. இன்றைய சுப ஓரைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முறை எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகள். கடன் தீர்க்க மருந்துண்ண நல்ல நாள் நேரம் எது? இன்று சித்ரா பௌர்ணமி. சித்திரகுப்தன் பூஜைகள் செய்யுங்கள், சௌபாக்கியம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.